வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இந்த ராயல் வால்ட்டுக்குள்ள போனாங்க பார்த்தீங்களா, நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்துச்சு அவங்களோட பூத உடல். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். இறுதிச் சடங்கை பத்தி ஒவ்வொரு தகவலையும் இன்ச் பை இன்ச்சா பார்க்க போறோம். நிகழ்ச்சியில போகலாம். செப்டம்பர் 8 மேரி மாதாவோட பிறந்த நாள். கரெக்டா அதே நாள்ல தான் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இயற்கை எய்தியிருந்தாங்க. 19ஆம் தேதி இறுதிச் சடங்கு நடக்கும் அப்படின்ட்டு இதற்கு முன்னாடியே ப்ராப்பரா பிளான் பண்ணப்பட்டு அந்த குறிப்பிட்ட நாளும் முடிவு பண்ணப்பட்டுருச்சு. முடிவு பண்ண மாதிரியே இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றா ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்க. சார சாரையா மக்கள் லண்டனை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க லண்டனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு 250 கூடுதல் ரயில் சேவைகளை அந்த உள்ளூர் அரசாங்கம் ஆரம்பிச்சது. அந்த ஒரு நாளுக்காக இந்த அளவுக்கு சர்வீஸ் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பன் திரைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஊர்லலாம் கிரிக்கெட் மேட்ச்னா இந்தியா பாகிஸ்தான் வேர்ல்டு கப் போகுது அப்படின்னா நம்ம ஏரியாலேயே ஸ்க்ரீன்லாம் அமைச்சு அங்கேயே மேட்ச் பார்க்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓப்பனாக நிறைய பேர் உட்காந்து அங்கே பார்ப்போம். இதே மாதிரி அந்த நாடு முழுக்கவே திறந்த வெளியில மக்கள் கூடுற வகையிலையும் நேரலையில பார்க்குற வகையிலையும் மகாராணியோட இறுதிச்சடங்கு நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, இதை நேரலையில பார்க்குற மாதிரியும் இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் அங்கே பண்ணப்பட்டிருந்துச்சு. இந்த ஒரு நாளுக்காகங்க, செப்டம்பர் 19 அப்படின்ற அந்த ஒரு நாளுக்காக, இறுதிச்சடங்கு நாளுக்காக மட்டுமே 10,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அபிஷியல்ஸ் குவிக்கப்பட்டாங்க. நம்ப முடியுதா? 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அப்ப குவிக்கப்பட்ட போலீஸ் அபிஷியல்ஸை விட இந்த எண்ணிக்கை அதிகம். ஒரு நாளைக்கு இத்தனை பேர்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வரைக்கும் தான் 2012 குவிச்சிருக்காங்க. ஆனா 10,000 பேரையும் கடந்த போலீசார் பார்த்தீங்கன்னா இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு நாளுக்காக குவிக்கப்பட்டிருந்திருக்காங்க. 22 மைல் தூரம் வரைக்கும் தடுப்புகள் அமைச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் உணர்ச்சி பெருக்கெடுத்து அந்த குறிப்பிட்ட களத்துக்குள்ள வந்துடக்கூடாது சொல்லிட்டு தான் ரெண்டு பக்கமும் 22 மைல் தூரம் வரைக்கும் தடுப்புகள். கிட்டத்தட்ட 6124 வீரர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் போலீஸ் அபிஷியல்ஸ், அவங்களோட லிஸ்ட்லேயே எடுக்கல, அவங்கள பத்தி நான் தனியாக சொல்லிட்டேன். இதுல இருக்கிறது எல்லாமே மிலிட்டரியை சேர்ந்தவங்க. அதுலேயும் ஆர்மி இருக்கு பார்த்தீங்களா, ஆர்மியில இருந்து மட்டுமே 4416 பேர், நேவியில இருந்து 847 பேர், ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து 686 பேர், அண்ட் இந்த காமன்வெல்த் நேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, காமன்வெல்த் நாடுகள், அந்த நாடுகளை சேர்ந்த ஆர்மடு ஃபோர்ஸஸ் பர்சனல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்களோட எண்ணிக்கை 175. இவங்க எல்லாருமே இந்த ஒரு நாள்ல மக்கள் சார்ந்த பாதுகாப்புக்காகவும் இறுதிச்சடங்கு நிகழ்வுல இந்த அரச மரபு இருக்கு பார்த்தீங்களா, அதை கடைபிடிக்கிறதுக்காகவும் இந்த ஒரு நாள் பணியை செம்மையா செஞ்சு முடிச்சிருக்காங்க. எங்கேயுமே நெகட்டிவான விஷயம்ன்றது பெருசா நடக்கல. என்ன ஒரு கொடுமைனா, அங்க கூட மத மோதல் சார்ந்து ஒரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன் என்னென்ன மதங்கள் சார்ந்து இந்த கொடுமை அங்கே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே விடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கல்லைபுரமாக நான் பார்க்குறேன். மற்றபடி உங்களோட பாதுகாப்பில் எங்குமே தொய்வு ஏற்படலை. அந்த மூண்ட கல்லைபுரத்தை கூட இவங்க உடனடியாக ஆஃப் பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் பாராட்டலாம். இந்த யூகே வரலாற்றில் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா இதுதானா. இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு இதுதான் பிக்கஸ்ட் செக்யூரிட்டி அந்த ஒரு நாளுக்கானதாக பார்க்கப்படுது. ஓகே, மக்கள் எல்லாருமே அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. விஐபிஸ் அஞ்சலி செலுத்துற மாதிரியே மக்களுக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு க்ளோஸாக போக முடியல, அவ்வளோதான். இதை அப்படியே நிறுத்துறாங்க. ஏன்னா செப்டம்பர் 19 இறுதிச் சடங்கு நாள் இல்லையா? ஸோ மக்கள் அதுக்கப்புறம் அஞ்சலி செலுத்த வர வேணாம்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க. நிறுத்தின பிற்பாடு இந்த சவப்பெட்டி மேலே ஒரு சில பொருட்கள்லாம் வைக்கப்பட்டு சவப்பெட்டிக்குள்ள மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட பூத உடல் வைக்கப்பட்டு அதை அப்படியே சுமந்து போகப்பட்டுச்சுங்க. இந்த சுமந்துட்டு போறாங்களே அவங்களோட பொசிஷன்ஸை பாருங்களேன். கைகள் இவங்களோட தோள் மேலே இருக்கும், இவரோட கை முன்னாடி இருக்கிறோட முதுகு மேலே. இந்த ஒரு பேட்டர்னை தான் ஃபுல்லாகவே அவங்க சுமந்து போயிருக்காங்க. ஆக்சுவலாக இது போல அரச குடும்பம் சார்ந்த பெரிய இறப்பு ஒன்று நடக்கிறப்ப அந்த இறப்புக்கு பிற்பாடு இறுதிச் சடங்கு நிகழ்வுகளை எப்படி எப்படிலாம் நடந்துக்கிறோன்னு ஒரு தனி வரையறையே இருக்கு. இதை ஃபுல்லாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இதில் இந்த ஒரு ப்ரொசீஜரும் யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்த ஒரு அங்கமாக இருக்க தான் செய்யுது. அதனால தான் இந்த ஒரு முறையை இங்கே பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இவர் யாருன்ற ஒரு அறிமுகம் உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்போ மன்னராக அறிவிக்கப்பட்டிருக்காரு பார்த்தீங்களா, சார்ல்ஸ் அவர்கள், மறைந்த மகாராணி அவர்களோட மூத்த மகன். இவர் சல்யூட் பண்ணபடியே தன்னோட தாயை வழி அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்குவாங்க. ஏன்னா இந்த யூகே ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், இல்லைன்னா துயர் மிகுந்த நிகழ்வா இருக்கட்டும், இந்த ரெண்டு இடங்கள்லையும் கிட்டத்தட்ட ஒரு இராணுவ தலைமை அதிகாரி மாதிரி தான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நடந்துக்கிறோன்றது பின்பற்றப்பட்டுட்டு இருக்க ஒரு விதி. இதைத்தான் இவரோட இந்த செய்கை மூலமாகவும் நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இந்த ராயல் கடற்படையோட பீரங்கி வண்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த வண்டி மேலதான் மகாராணி அவர்கள் துயில் கொண்டிருக்க அந்த ஒரு சவப்பெட்டி வைக்கப்பட்டுச்சு. இந்த பீரங்கி வண்டியை வெறும் கையில இழுத்துட்டு வர மாட்டாங்க, அந்த அயன்ல கை பிளேஸா இருக்க மாதிரி இழுத்துட்டு வர மாட்டாங்க. அங்க ஃபுல்லா ரோப்பை கட்டி வச்சிருப்பாங்க, அந்த ரோப்பை பிடிச்சுதான் இழுத்துட்டு வருவாங்க. இந்த அளவுக்கு மரியாதை மரபு அப்படின்றதும் இங்க பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இழுத்துட்டு வர்றது வேற யாரும் இல்ல, இந்த கடற்படையை சேர்ந்த மாலுமிகள் இத்தனை பேரும் இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த மரபை கடைபிடிச்சிருந்தாங்க. மன்னர் சார்ல்ஸ், வில்லியம், ஹாரி இவங்களும் இந்த ஒட்டுமொத்த கூட்டம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க கூட சேர்ந்து அப்படியே பொதுமக்களை பார்த்தபடியே அவங்களும் நடையா நடந்துகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. ஓகே, ஸ்காட்டிஷ், ஐரிஷ் இந்த ரெண்டு ரெஜிமெண்ட்டை சேர்ந்த இந்த பேண்டு வாசிப்பாங்க பாத்தீங்களா, இந்த மிலிட்டரிக்காக தனியா அவங்க இந்த ரெண்டு ரெஜிமெண்ட்ல இருந்து வரவழைக்கப்பட்டு இவங்களோட இசைக்கேற்ப தான் இந்த அணிவகுப்பு முற்று முழுதா நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. செலிப்ரேஷன் மூமெண்ட்டுக்கு ஏற்ற அந்த வைபை ஏற்றுற மாதிரிலாம் இந்த ஒரு குறிப்பிட்ட பேண்டு சத்தங்கள் இருக்காதுங்க. ஒரு இராணுவ வீரர் நாட்டுக்காக வீர மரணம் அடைஞ்சிட்டாருன்னா அவருக்கு எந்த வைபிள அவங்க இசை கருவிகளை வாசிப்பாங்களோ அதே வைபிள தான் இந்த குறிப்பிட்ட அணிவகுப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு.
சோக முகத்தோடு ரெண்டு பேரை அங்கே தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அரச குடும்பம் சார்ந்து ஏதோ துயர் நடக்குதுன்னா அந்த நேரத்தில் அரச குடும்பத்தில் இருக்கிறவங்களோட முகத்தை லைவ் டெலிகாஸ்ட்ல காட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை இவங்களோட முகத்தை அடிக்கடி காட்ட நேரிட்டுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் டிஜிட்டல் வளர்ச்சி பெருசாக கிடையாது, சேனல்ஸோட எண்ணிக்கையும் குறைவு. ஆனால் இப்போ அப்படியா? ஸோ ஒருத்தர் விட்டாலும் இன்னொருத்தங்க விட்டுற மாதிரில காமிக்க செஞ்சாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மூத்தவர் நம்ம வில்லியம், இன்னொருத்தர் பின்னாடி இருக்கிற இளையவர் நம்ம ஹாரி. உச்சகட்ட சோகம் இவங்க ரெண்டு பேர் முகத்திலையும் அன்னைக்கு நாள் முழுக்கவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 125 தியேட்டர்ஸ்ல இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வு அப்படின்றது நேரலை பண்ணப்பட்டுச்சு. நம்ம ஊர்ல சினிமா தேட்டர்ல இருக்கு பார்த்தீங்களா, இதே போல அங்கேயும் இருக்கும் பாருங்க. இது மாதிரி 125 தேட்டர்ஸ்ல இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் வந்திருக்க மாட்டான்னு நீங்க நினைப்பீங்க. பல பேர் வந்திருக்காங்க. ஒரு படம் பார்க்கறதுக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதை ஓவர்டேக் பண்ற மாதிரி அவ்வளோ கூட்டம் கூடியிருக்கான். 4 பில்லியன் மக்களுக்கு மேல டிவியில இந்த எல்லா இறுதிச் சடங்கு நிகழ்வுகளையும் லைவா பார்த்துருக்காங்களாம். எத்தனை பேர்? 4 பில்லியன் மக்களுக்கு மேல. இது ஆக்சுவலா the most watched television ஈவெண்ட்டா இப்போ அங்க பதிவாகி இருக்கு. எவ்வளவு பேர் பாருங்க. இப்ப இறுதி ஊர்வலமா கொண்டு வரப்பட்ட மகாராணி அவர்களோட பூத உடல் வெஸ்ட்மினிஸ்டர் அபேவை வந்து அடையுது. இங்கதான் மகாராணியோட பூத உடலுக்கு இறுதிச் சடங்குன்றது ஆரம்பிக்கப்படுதுங்க. ஜபக்கூட்டத்தை முதற்கட்டமா ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வுல மட்டும் கலந்துகிட்டவங்களோட எண்ணிக்கை, இந்த உலக தலைவர்கள் இருப்பாங்களே, ஒரு நாட்டோட அதிபராவோ ஒரு நாட்டோட பிரதமராவோ இல்லைன்னா முக்கியமான அமைச்சராவோ, இவங்களோட எண்ணிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட 500 பேர். உலக நாடுகள்ல இருந்து இவ்வளவு பேர் போயிருக்காங்க. இந்த 500 உலக நாடுகளோட தலைவர்கள் உட்பட 2000க்கும் மேற்பட்ட VVIPs இந்த ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இதுல நாம முத்தாய்ப்பா பார்த்ததும் தெரிஞ்சுக்கிறது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, திரௌபதி முர்மு அவர்கள், நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர், அண்ட் அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடனா இருக்கட்டும், பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரானா இருக்கட்டும், அண்ட் இந்த கனடா பிரைம் மினிஸ்டர் இருக்கால ஜஸ்டின் ட்ரூடோவா இருக்கட்டும், அண்ட் நம்ம நியூசிலாண்டோட பிரைம் மினிஸ்டர் ஜெசிண்டா ஆடனா இருக்கட்டும், இத்தனை முக்கியமான பெருந்தலைகள் உட்பட பல பேர் இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வை அட்டன் பண்ணாங்க. சவப்பெட்டி மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை உறுத்துற மாதிரி ஒரு பொருள் இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்தியர்கள் நமக்கு கண்ணை உறுத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ அந்த விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்பல, நாகரிகம் கருதி. ராணி அவர்களோட கிரீடம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் கூடவே ஒரு செங்கோலையும் வச்சிருந்தாங்க அந்த சவப்பெட்டி மேலேவே. இந்த கோஹினூர் வைரம் உட்பட ஒட்டுமொத்தமா 2868 டைமண்ட்ஸ் அடங்கினது தான் இந்த குறிப்பிட்ட ஒரே ஒரு கிரீடம்னு சொல்லப்படுறது. அதில் இந்த வைரங்கள் கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா 17 சஃபயர்ஸ், 11 எமரால்ட்ஸ், 269 பேர்ல்ஸ் அண்ட் 4 ரூபிஸ்னு இவ்வளோ கற்களும் அந்த ஒரே ஒரு கிரீடத்துல மட்டுமே. ஓகே, அரச தோட்ட மலர்களால இந்த சவப்பெட்டி மேல முழுக்க முழுக்க அலங்கரிச்சிருக்காங்க. அந்த மலர்களுக்கு முன் பக்கத்துல தான் இந்த செங்கோலையும் இந்த கிரீடத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த மலர் வளையம்லாம் சொன்ன பாத்தீங்களா, இது ஏதோ வெளியில அவங்க போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரதெல்லாம் கிடையாது, அந்த மரபு கிடையாது. இந்த அரச குடும்பத்துக்குன்னு சொல்லி தோட்டங்கள் இருக்கும் பாத்தீங்களா, பராமரிச்சுட்டு இருப்பாங்க. அங்க பூக்கிற மலர்களை வச்சு மட்டும்தான் இந்த மலர் வளையத்தை பண்ணி அதை சவப்பெட்டி மேல வைப்பாங்க. அந்த மரபு தான் இங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த மலர் வளையத்துல பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு சின்ன வெள்ளை நிறத்துல துண்டு காகிதத்தை உங்களால பார்க்க முடியும். அது ஆக்சுவலா மன்னர் சார்ல்ஸ் இருக்கார்ல, அவர் எழுதி அந்த இடத்துல மலர் வளையத்துல ஃபிக்ஸ் பண்ணி அங்க வச்சிருக்காங்க, பொருத்திருக்காங்க. அது அவர் என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, தங்களின் அன்பும் புனிதமும் நிறைந்த நினைவுகளுடன் அப்படின்னு சொல்லிட்டு 3 டாட்டை வச்சிருக்காருங்க. அம்மா நினைச்சு உருக்கமா பதிவு பண்ணியிருக்காரு மகன். பிரார்த்தனையில ராணிக்கு பிடிச்ச பாடல்கள் ஒண்ணு ஒன்னா இசைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நடந்து சவப்பெட்டி ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டாங்க. வச்ச பிற்பாடு இசைக்கருவியில மீட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே மகாராணி அவர்கள் உயிரோடு இருந்தப்ப எதெல்லாம் ஃபேவரட்டா நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த பாடல் தான். இதெல்லாம் லிட்டரலா பார்த்தீங்கன்னா எல்லாமே தெய்வாதீனம் சார்ந்த சாங்ஸ் தான். ஓகே, இந்த எல்லா இசைகளும் இசைக்கப்பட்ட பிற்பாடு ராணுவ வீரர்களோட இறுதிச் சடங்கிற்காகவே பிரத்யேகமா இசைக்கப்படும் பார்த்தீங்களா, லாஸ்ட் போஸ்ட்னு சொல்லிட்டு அந்த இசையை எல்லாருமே வாசிக்கிறாங்க அங்க இருந்தவங்க. ஆக்சுவலா இந்த ஒரு இசையை வச்சுதான் நம்ம எல்லாம் புரிஞ்சுப்போம். ஓகே, 98% வரைக்கும் இறுதிச் சடங்கு முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் குழிக்குள்ள இறக்க போறாங்கன்ற முடிவுக்கு நம்மளே வந்துடலாம். இது ஆக்சுவலாக லாஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைகிறாங்களே அவங்களுக்காக மட்டும்தான், அவங்கள நல்லடக்கம் செய்யறப்ப மட்டும்தான் இந்த இசை இசைக்கப்படும். ஆனா அரச குடும்பத்துல இருக்கிற பெருந்தலை இறந்தாலும் இதே இசை அவங்களுக்கு மரியாதை நிமித்தமா செலுத்தப்படும். புரியுதா? கடந்த 19ஆம் நூற்றாண்டுல தான் இது வழக்கத்துக்கு வந்துச்சுங்க. இந்த லாஸ்ட் போஸ்ட் அப்படின்ற இசையை இவங்க இசைக்கிறது ராணுவ வீரர் இறப்பு சார்ந்து. அது அப்படியே அரச குடும்பத்தை தொத்திக்கிச்சு. இந்த பியூகல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு காம்பாக்டா இருக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், ஆனா கம்பீரமா இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த லாஸ்ட் போஸ்ட் அப்படின்ற இந்த ஒரு இசையை அவங்க வாசிக்கணும். இது ஒரு மரபு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ட்ரம்பட் கார்னட் இதை கூட அவங்க பயன்படுத்தலாம். தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ல அதை பயன்படுத்தலாம். ராணிக்காக கிட்டத்தட்ட 2 நிமிஷங்கள் வரைக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்படும். இந்த இசைக்கருவியை வச்சு அவங்க லாஸ்ட் போஸ்ட்டை வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கரெக்டாக 2 நிமிஷம் மௌன அஞ்சலி, தேசிய அளவில் மௌன அஞ்சலி. இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இதை டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா அவங்களா இருக்கட்டும், தேட்டர்ஸ்ல பார்த்துட்டு இருப்பாங்க பாருங்க இவங்களா இருக்கட்டும், ஏன் உலகம் முழுக்க டிவியில லைவா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா அந்த மக்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவாங்க ராணியோட மறைவு சார்ந்து. இந்த நேரத்தில் ப்ளே பண்ணப்பட்டு இருக்கிறதா the last post. இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க? அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, லாஸ்ட் போஸ்ட்டோ வாசிக்கப்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் என்ன குழிக்குள்ள இறக்க போறாங்களா அப்படின்ட்டு. அப்படி நடக்காதீங்க. ராஜா ராணி அப்படின்னாலே இந்த மக்களை நேர்ல பார்க்கறதுன்ற ஒரு மரபு இருக்கு. மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாதான் ராஜா ராணி மகிழ்ச்சியா இருக்கணும். ராஜா ராணி மகிழ்ச்சியான ஆட்சியை கொடுத்தாதான் மக்கள் மகிழ்ச்சியா இருக்க முடியும். இந்த ஹைப்போதெட்டிக்கல் கனெக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதை உருவகப்படுத்துற மாதிரி அவ்வப்போது மக்களை சந்திக்கிற ஊர்வலங்களை அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க நடத்துவாங்க. இதைத்தான் எங்கேயோ பார்க்க முடிஞ்சது. இந்த லாஸ்ட் போஸ்ட் வாசிக்கப்பட்ட பிற்பாடு ராணியோட பூத உடல் இருக்கு பாத்தீங்களா, அது சவப்பெட்டியில வச்சபடியே அப்படியே ஊர்வலமா கொண்டு வந்தாங்க. எங்க லண்டன்ல இருக்க முக்கியமான வீதிகள்ல இந்த ஊர்வலம் நடக்குது. வழி நெடுகிலும் 2 பக்கமும் மக்கள் புடைசூழ இருந்ததையே அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்கும். இந்த ஊர்வலம் நடக்கிறப்ப கரெக்டா ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிக் பென் மணிவோசையும் அங்க உங்களால கேட்க முடியும். ஹைட் பார்க் இருக்கு பாத்தீங்களா, இங்க இந்த குறிப்பிட்ட ஊர்வலம் வந்ததுமே நிமிஷத்துக்கு ஒரு முறை துப்பாக்கி குண்டுகள் வெடிக்கிற சத்தத்தையும் நம்மளால கேட்க முடிஞ்சது. இதுவும் ஒரு மரபு தான். அதுக்கப்புறம் தாங்க அரச சவ ஊர்திக்கு இந்த குறிப்பிட்ட சவப்பெட்டி மாற்றம் செய்யப்படும். அந்த சவ ஊர்தியில வச்சபடியே தான் அந்த குறிப்பிட்ட சவப்பெட்டி வெஞ்சர் கோட்டை இருக்குல்ல அதுக்குள்ள நுழையும். நுழைஞ்ச பிற்பாடு கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் நம்ம வந்துருவோம். ஓகே, நிலத்துல இறக்குற அந்த ஒரு நிலையை நாம அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு மகாராணியோட பூத உடல் சார்ந்து இந்த போட்டோஸ்லாம் பார்க்கவே நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
இவங்க எல்லாருமே மகாராணி அவங்கள விட்டு பிரியிறாங்க பார்த்தீங்களா, இந்த கடைசி நிமிடங்கள். இதை சார்ந்து அழ ஆரம்பிச்சிருந்த மக்கள், அங்கே உள்ளூர்ல இருந்த மக்கள் அவ்வளோ பேர் கதறி கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறது ஒரே ஒரு ஃபோட்டோ தான். இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஃபோட்டோஸ் இணையம் முழுக்கவே ஆக்கிரமிச்சிருக்கு. பொதுமக்கள் அந்த அளவு அழுறாங்க. ஒருத்தவங்க இறந்த பிற்பாடு தான் தெரியும்னு சொல்லுவாங்களா அவங்களோட வாழ்க்கை எப்பேற்பட்டதுன்னு. இவங்களோட வாழ்க்கையை சார்ந்து இந்த ஃபோட்டோஸ் நம்மளுக்கு சொல்லுது. ஓகே, இந்த ரெண்டு ஹீரோஸை பற்றியும் கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணுங்க. இவங்களே சேடாக இருக்க மாதிரி தான் பர்சனலாக நான் நினைக்கிறேன் அவங்களோட முகத்தை பார்க்குறப்ப. என்னன்னா, இந்த வின்சர் கேஸ்டல் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் இந்த ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மகாராணி அவர்களுக்கு பிடிச்ச இந்த டாக் பிரீடு பார்த்தீங்கன்னா கார்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாக் பிரீடை சேர்ந்து தான் இந்த ரெண்டு தம்பிகளுமே. ஒருத்தன் பேர் பார்த்தீங்கன்னா மியூக், இன்னொருத்தன் பேர் பார்த்தீங்கன்னா சாண்டி. மகாராணி அவர்கள் வளர்த்தது. மகாராணி அவர்கள் பிரியிற அந்த கடைசி நிமிஷம் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் பயபுள்ளிங்க கூடயே இருந்து பிரியாவிடை கொடுத்துருக்காங்க. ஸோ நாட்டு மக்களும் வெளியில இருந்த நம்ம ரெண்டு தம்பிகளும் ஃபுல்லாக எல்லாருமே சேர்ந்து பிரியாவிடை கொடுத்துட்டாங்களா. அதுக்கப்புறம் என்னங்க, சென்ட் ஜார்ஜ் தேவாலயத்துல உடல் அப்படியே அங்கே கிடத்தி வைக்கப்படுது. இதை தொடர்ந்து தான் கல்லறை ஜெபம் ஆரம்பிக்குது. அந்த ஜெபம் முடிகிற அந்த நேரத்துல தான் இந்த சவப்பெட்டிக்கு மேல இருந்துச்சு பார்த்தீங்களா ராணியோட கிரீடமும் செங்கோலும், அது ரெண்டுமே அப்படியே எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்த அரசு குடும்பத்துல யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு அதெல்லாம் போயிடும். அதுக்காக ரெண்டுத்தையுமே எடுத்துட்டாங்க. எடுத்த பிற்பாடு இது போல அப்படியே கீழே போச்சுங்க அந்த சவப்பெட்டி. பிரார்த்தனை முடிஞ்சதும் நல்லடக்கம் செய்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க. ராயல் வால்ட்னு சொல்லுவாங்க. இந்த கீழே இருக்கும், அதாவது அரச குடும்பத்தை சேர்ந்த முக்கியமான பெருந்தலைகள் இருக்காங்களே, அவங்கள நல்லடக்கம் செய்வதற்கான ஒரு இடம் மாதிரி அதை பார்ப்பாங்க. அதுதான் ராயல் வால்ட்னு சொல்லுவாங்க. அந்த ராயல் வால்ட் தரைக்கு கீழே இருக்க அடக்க அறைக்கு இந்த சவப்பெட்டி அப்படியே பொறுமையா இறங்குச்சு. இந்த இறங்குனதா லைவ்ல பார்த்த பல பேரும் உணர்ச்சி வசப்பட்டு அழ ஆரம்பிச்சாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை இயற்கை எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்க சார்ந்த அந்த கல்லறை இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஆஹா ஓஹோன்னு பல விஷயங்களை குறிப்பிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. வெறும் அவங்களோட பேரு, எந்த வருஷத்துல பிறந்து எந்த வருஷத்துல இறந்துருக்காங்க, இதை மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. Elizabeth II 1926 2022 இதை மட்டும் தான் அங்கே பார்க்க முடிஞ்சது. மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி எந்த பதிவும் அங்கே இல்லை. மறைந்த மகாராணி அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.